காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஐந்தாவது அத்தியாயம் சக்தி பேதத்தில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். நின்றால் அவள்தன் உடலும் உயிருமாய், சென்றால் சிவகதி சேரும் பராசக்தி, ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகியே நின்றாள் பரஞ்சுடர் ஏடங்கையாலே. இப்ப ஞான நூலை கையில் கொண்டுள்ள சக்தியானவள் சிவத்தோடு இணைந்து சகஸ்ராவில் வீட்டிருக்கும் போது உயிரும் சிவஞானத்தை பெற்று சிவகதை பெறும் அப்படின்னு அந்த யதார்த்தத்தை சொல்வதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஐந்தாவது அத்தியாயம் சக்தி பேதம் பாடல் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பார்க்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
நின்றாளவன் தன் உடலும் உயிருமாய் சென்றாள் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுள் புகுந்துணர்வாகியே நின்றாள் பரஞ்சுடர் ஏடங்கையாளே.
நின்றால் அவள் தன் உடலும் உயிருமாய் சென்றால் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுள் புகுந்துணர்வாகியே நின்றால் பரஞ்சுடர் ஏடங்கையாளே. இதன் விளக்கமாக, மூன்று மண்டலங்களிலும் நிறைந்து நிற்கின்ற திரிபுரை சக்தியானவள் இறைவனோடு ஒன்றாக சேர்ந்து எமக்குள் உடலாகவும் உயிராகவும் உணர்வாகவும் இருக்கின்றாள். அதுபோலவே அனைத்து உயிர்களிலும் இருக்கின்றாள். இவள் இறைவனை அடையும் சிவகதிக்கான வழியை கொடுக்கும் ஞானத்தின் மொத்த உருவமாக பராசக்தி என்னும் பெயருடன் சிவகதியை சொல்கின்ற அனைத்து சொற்களாகவும் இருக்கின்றாள். இதன் குறிப்பாக ஏடங்கை, ஏடங்கை என்றால் ஏடு ஏந்திய கை என்பது எழுதப்பட்ட அல்லது சொல்லப்பட்ட அனைத்து வார்த்தைகளாகவும் இருப்பவள் என்று பொருள். இது சரவணனையா தளத்திலிருந்து கொடுத்திருக்கிற விளக்கம். அம்மா விந்தியாம்மா வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நமசிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது திருமந்திரம். நின்றாள் அவன் தன் உடலும் உயிருமாய் சென்றாள் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுட் புகுந்து உணர்வாகியே நின்றாள் பரஞ்சுடர் ஏடங்கையாளே. பரம்பொருளின் உயிரும் உடலுமாய் இருப்பவள் சிவசக்தி.
சீவர்களை சிவநெறியில் சேர்ப்பதற்கு, நம்மை செலுத்துவதற்கு ஆன்மாக்கள் உள்ளமெல்லாம் சென்று அருளுகிறாள். அவளுடைய அருளால நாம வாழ்கின்றோம். இவளே என் உள்ளத்துள்ளேயும் புகுந்து என் உணர்வில் பொருந்தியும் இருக்கிறாள். இவள் வேத விழுப்பொருளாக ஏடு கையிலே கொண்ட ஒளிச்சுடராய் விளங்கும் கலைமகள் ஆவாள் என்று அம்மையை உணர்ந்து அறிந்து திருமூலர் மிக சிறப்பாக திருமந்திரத்தில் பதிவு செய்துள்ளார். இதற்கு இணையான ஒரு பாடல் அபிராமி அந்தாதியில் நாற்பத்தி ஓராவது பாடல். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னி நம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே என்று பாடியுள்ளார். புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி என்பதனுடைய பொருள், புதிய குவளை மலர்னா நீலோத்பல மலர் போன்ற கண்களை உடைய அன்னையும் சிவந்த நிறமுடைய சிவபெருமானாகிய கணவரும் இணைந்து வாழ்ந்தனர். நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி, இதனுடைய பொருள் அருட் செய்யும் கருணையுடன் சிவ சக்தி இருவருமே அருள் நிறைந்தவர்கள், கருணை நிறைந்தவர்கள். அதைத்தான் பாடல்ல அவர் பதிவிட்டுள்ளார். அருள் செய்யும் கருணையுடன் நமக்காக இங்கே இப்போ உலகில் எழுந்தருளி வந்து தன்னுடைய அடியார்களின், நாமெல்லாம் அவர்களுடைய அடியார்கள், அடியார்களின் திருக்கூட்டத்தின் நடுவில் இருக்கவும் செய்தனர் அம்மையும் அப்பனும் என்கிறார் அபிராமி பட்டர். அடுத்ததா நம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதிந்திடவே, அம்பிகை தமது தலையில் திருவடியை பதித்து அருள் செய்ததும் புண்ணியத்தின் காரணமே என்கிறார். அது மட்டுமல்ல, மனமே புண்ணியம் செய்தனமே என்கிறார். ஏ மனமே, மேற்கண்ட செயல்களை அபிராமி நம் பொருட்டு செய்தது நாம் செய்த புண்ணியத்தாலேயே ஆகும் என்கிறார் அபிராமி பட்டர். நாம் அனைவரும் புண்ணிய காரியங்கள் பலவற்றை செய்வோம், இறை அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி வித்யாமா, மிக்க நன்றிங்கம்மா. அஹ் இதுல மற்ற பிரதிகள்ல எல்லாமே முதல் வரியும் நாலாவது வரியும் நின்றால் அவள் தன் உடலும் உயிருமான ஆரம்பிச்சு நாலாவது வரி வந்து நின்றால் பரஞ்சுடர் ஏடங்கையாளேன்னு இருக்கு. தேவாரம் டாட் ஓஆர்ஜில மட்டும் நின்றால் பதிலாக என்றால் பரஞ்சுடர் ஏடங்கையாளே அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எதுவும் விளக்கம் இருக்குமா அப்படிங்கிறது வருகிற சான்றோர்கள் சொல்லலாம். அம்மா கிருத்திகாமா வாருங்கம்மா.
வணக்கம். முதல்ல ஒரு விஷயம், இன்னைக்கு என்னமோ அறை காட்டவே இல்லை, எதனாலன்னு தெரியல எனக்கு. நான் கூட அஹ், பார்த்துட்டு திருப்பி அந்த ஆக்டிவிட்டியில போய் இன்றைய இன்விடேஷனை தேடி உள்ள வந்தேன். ஏன் ஏதாவது கிளப் ஹவுஸ்ல சேஞ்சஸ் இருக்கா? எல்லாருக்கும் காட்டுச்சா?
அஹ் எனக்கு அவர் ஆரம்பிச்சோட காமிச்சதுங்கம்மா.
கிருத்திகா, நீங்க க்ளோஸ் ஆல் க்ளோஸ் ஆல் கொடுத்துட்டு மறுபடியும் உள்ள வந்தீங்கன்னா காட்டும்.
அம்மா லட்சுமிம்மா சொல்லுங்க.
அப்படியா?
இல்ல, அம்மா சொல்றது கரெக்ட் தாங்க ஐயா. இன்னைக்கு மார்னிங் கண்டுபிடிக்கவே முடியல அறைய. அது கொஞ்சம் அப்புறமா ஒரு ரெண்டு மூணு தடவை இது ரெஃப்ரெஷ் பண்ணி பண்ணி பார்த்த பிறகும் வரல.
அது இல்ல லட்சுமி, முன்னாடியெல்லாம் முன்னாடியெல்லாம் முதல்லயே காட்டும்.
என்னன்னு தெரியல.
ஆனா இப்ப வந்து இது ஃபோர்த் ரூமா காட்டுச்சு.
அது
ஃபர்ஸ்ட் மூணு வந்து கேள்வி இல்ல, நாலாவதா காட்டுது. அதுதான் முன்னாடியெல்லாம் முதல்லயே காட்டும், நமக்கு உள்ள வந்தோடனே காட்டும்.
அப்படிங்களா தெரியல.
அது மாதிரி.
ஆஹ் இன்னைக்கு மார்னிங் கொஞ்சம் இஷ்யூவா தான் இருந்தது. நேத்தி கூட நிறைய அறைகள் காமிக்கல. நேத்தி தர்ம சிந்தனை அறையும் ஓபன் பண்ண முடியல. கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அதான் ஏதோ இருக்கலாம்.
சரி.
இல்ல நம்ம ஒரு அவேர்னஸ்க்காக சொல்றேன். ஒருவேளை நாளைக்கு கூட அந்த மாதிரி ஆச்சுனாக்கா நம்ம அந்த இன்வைட்டுக்குள்ள தேடி வந்து பார்க்கணுங்கிற மாதிரி இருக்கா, இல்ல வேற ஏதாவது புது சேஞ்சஸ் ஏதாவது வந்திருக்கான்னு செக் பண்றதுக்காக தான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. நன்றி. ஆம், இந்த பாடல் வந்து ம், கண்டிப்பா வாசிச்சிருப்பீங்க. நான் அற தேடினதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு உள்ள வந்தது. அஹ் ரத்னகுமார் ஐயா வாசிச்சிருப்பாரு, விந்தியாம்மா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ம், முழு பாடலும் நம்ம பார்த்திருப்போம். ஆம், எங்கிட்ட இருக்கிற எல்லா பிரதியிலையுமே நின்றாள்னு தான் இருக்கு. நின்றாள் அவள் என்றன் உடலும் உயிருமாய் ஆஹ் அப்படின்னு இருக்கு. அதான் அந்த பழைய பிரதியில இருக்கிறது. இன்னொன்னு வந்து நின்றாள் அவள் தன் உடலும் உயிருமாய் அப்படின்னு, நின்றாள் அவன் தன் உடலும் உயிருமாய் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கு. ஒரு நான் ஹார்ட் காப்பி வச்சிருக்கிற அஹ், பழனியப்பா பிரதர்ஸ் ஒருத்தர் இருக்கு இல்லையா, நம்ம அஹ், ஜி வரதராஜன் ஐயாவுடைய விளக்க உரை.
கடைசி வரி, நாலாவது வரி, நாலாவது வரியில நின்றால் பதிலா என்றால் பரஞ்சுடர் ஏடங்கையாளே, அது நாலாவது வரியில.
ஓ இல்ல, நாலாவது வரி ஃபுல்லாவே நின்றாள் பரஞ்சுடர் இடங்கையாளே அப்படின்னு தான் இருக்கு.
சரிப்பா சரி.
எல்லா பிரதியிலுமே அப்படிதான் இருக்கு என்னோடதுல, நான் வச்சிருக்கிறதுல. இப்போ இந்த இந்த இதுல வந்து என்ன சொல்லுவாங்க பொதுவா, ஆஹ் வாக்தேவியை பறி குறித்து சொல்லக்கூடியது. ஏன்னா ஏடங்கையாளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து ச- சரஸ்வதி தேவியை வந்து குறித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் நம்ம வந்து இத எடுத்துக்கலாம். ஆஹ் இன்னொரு பார்வையும் வைக்கலாம். என்ன அப்படின்னாக்க, என்ன சொல்றா அப்படின்னாங்க, நின்றாள் அவளன் நின்றாள் அவள் தன் உடலும் உயிருமாய் அப்படின்னு. அவன் தன் உடலும் உயிருமாய். அப்போ அந்த அவனுடைய உடலும் உயிருமாக நிற்கிறாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ யாருடைய உடலும் உயிருமாய் அப்படின்னா ரெண்டு பார்வை இருக்கு. ஒண்ணு, அந்த இறைபரம்பொருளுக்கு உண்டான காரண காரியமாக அவள் நிற்கிறாள். நம்ம நேத்திக்கு பார்த்தோம் காரண காரியம் அப்படின்னு. முன்னாடி ரெண்டு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பாடல் முன்னாடி பார்த்தோம் காரியமாக நின்றாளே அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தாப்புல வந்து ஆஹ் இறைவனுக்கு காரியமாக நின்றாள் அப்படின்னா அடுத்தாப்புல வந்து அடுத்த பாடல்லையே வந்து அவளையே காரியமாக அவளையே காரணமாக சொல்லியிருப்பாங்க. குவிமுலை கோமலவல்லின்னு வர இடத்துல நினைக்கிறேன். அப்ப அந்த அந்த இடத்துல பார்க்கும்போது காரணமும் காரியமுமாக அவளே இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு பொருளை இருந்துக்கலாம். அப்ப யாரு? அப்ப இருவரும் ஒன் ஒருவருக்கொருவர் பேதமற்று இருப்பவர். அப்ப இறை பரம்பொருளுக்கும் அவளுக்கும் அந்த சிவத்திற்கும் சக்தியும் பிரிப்பின்றி இருப்பவர்கள். இது நிறைய இடங்கள்ல சொல்லியாச்சு, அதனால நம்ம அதையும் எடுத்துக்கலாம். ஆஹ் உரையாசிரியர்கள் வந்து சீவனும் சிவமும், அதாவது நம்முடைய நம்முடைய உடல்ல வந்து சராச பராசக்தி பிரிப்பின்றி இருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்போ அதையும் நம்ம அப்படியும் ஒரு பொருள் எடுத்துக்கலாம். எந்த பொருள் எடுத்துக்கிறது சரியா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கணும். என்ன சொன்னாங்க அப்படின்னா, சென்றால் சிவகதி சேரும் பராசக்தி அப்படின்றாங்க. அப்போ ஓ யாரு வந்து நம்மை சிவகதிக்கு இழுத்து சொல்கிறார்களோ எடுத்து செல்கிறார்களோ அவள்ல வந்து பராசக்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சீவனோடு இருக்கக்கூடிய உயிரில வந்து எப்பொழுதுதான் நாம சிவகதிக்கு இழுத்து செல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உணர்வு நம்ம உள்ள ஆட்படும் பொழுது. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த எல்லாருக்குள்ளேயும் நிரம்பி இருக்கு எது? இந்த பிரிப்பின்றி இருக்கக்கூடிய சக்தி. ஆனால் யாரை இட்டு செல்லும் அப்படின்னா அந்த அந்த ஏக்கமுடையோரை, அந்த தேடலுடையோரை, தான் போக வேண்டும் என்ற விருப்பமுடையவரை இறை சிவகதிக்கு இட்டு செல்லும். இல்லைன்னா மாயையில ஆஹ் ஆஹ் மாயையில் ஆழ்ந்து நம்ம என்ன ஆயிடுவோம் அப்படின்னாக்க மீண்டும் மீண்டும் இந்த உலக வாழ்வில் முடிந்து ஒரு நாளைக்கு போவோம் கண்டிப்பா. ஆனா அது எப்போ அப்படிங்கிறத நம்மளுடைய கர்மாக்கள் முடிவு செய்கிறது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நின்றால் அவன் தன் உடலும் உயிருமாய் அப்படிங்கும்போது நம்ம வந்து இறை பரம்பொருளோடு இருக்கக்கூடிய அந்த சிவசக்தி, அந்த சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிறது இன்னும் ஈஸியா இருக்கும் நமக்கு. சென்றால் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுட் புகுந்து உணர்வாகியே அப்படின்னு சொல்ற. அப்ப இந்த மூணாவது வார்த்தையும் நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப்ல தான் சொல்றாங்க. அப்பேற்பட்ட சிவசக்தி, எப்பேற்பட்ட சக்தி, அவனோடு ஐக்கியமாகி இருக்கக்கூடிய காரண காரியமாக இருக்கக்கூடிய சக்தி நம்மை சிவகதிக்கு கொண்டு சேர்க்கும் பராசக்தி ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகியே அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து சீவனோடு ஒன்றிணையக்கூடியவள் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ அப்போ அந்த உள்ள வரத்துக்கு முன்னாடி அவளோட தன்மையை வந்து ஆஹ் சொல்றாங்க. ரெண்டாவது கடைசி வார்த்தையில சொல்றாரு, நின்றாள் பரஞ்சுடர் ஏட ஏடங்கையாளே அப்படின்றாரு. இப்போ இந்த இடத்தினால்தான் எல்லாரும் வந்து சரஸ்வதின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம வந்து ஏட ஏடை கையில் கொண்டிருப்பவள் யார் அப்படின்னா சரஸ்வதி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் இருக்கு. பாலையினுடைய ஆஹ் கையில் இருக்கக்கூடிய நான்கு கைகள்ல ரெண்டு கையில அபயஹஸ்தம் இருக்கு, இன்னும் ரெண்டு கையில என்ன இருக்கும் அப்படின்னாக்க உம் ஜபவடிகம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த மாலை இருக்கும். இன்னொரு கையில என்ன இருக்கும் அப்படின்னாக்கா புஸ்தகம் இருக்கும், ஏடு, அதுதான் இருக்கும். அதுதான் அவளுடைய நான்கு கைகள்ல இரண்டு கைகள்ல இருக்கக்கூடிய பொருட்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம பாலையை பொருத்தி பார்க்கிறது, பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய வாலை என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பது வயது அஹ் லலிதா திரிபுர சுந்தரியினுடைய அஹ் பாலை உருவத்தை வந்து நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்க்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். என்ன சொல்றாங்க இப்ப இப்ப இந்த பாடலை திருப்பி இந்த பார்வையில நம்ம மொத்தமா பாருங்க. நின்றால் அவன் தன் உடலும் உயிருமாய். அப்ப அந்த பராசக்தி தான் முழுவதுமாக அவனுக்கு காரணமாக இருக்கிறாள். சென்றால் சிவகதி சேரும் பராசக்தி. அப்ப யாரு நம்மை கொண்டு நம் உள்ளே இருந்து யாரு நம்மை கொண்டு சிவகதிக்கு ஆக்குகிறாள் அப்படின்னா பாலா திரிபுர சுந்தரி. அதனாலதான் எல்லா சித்தர்களும் வாழைய வந்து ஜீவநாடியாக ஆஹ் இருத்தி அவளை வந்து மனதில் இருத்தி தியானித்து அவளே நம்மை கொண்டு சேர்ப்பிக்கும் சக்தியாக விளங்குகிறாள் அப்படின்னு சொல்லி வணங்கினாங்க. சோ அதனால நம்ம வந்து உம் அதனால எடுத்துக்கலாம். ஆனா இது இதுக்குண்டான குறிப்பு அவர் எங்க வைக்கிறாரு அப்படின்னா மூணு பாடல் முன்னாடி வைக்கிறாரு. என்ன சொல்றாரு? அழியொத்த பெண் பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. அழியொத்த பெண்ணுன்னு சொல்லியிருக்கலாம், அழியொத்த சக்தின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன சொல்றாரு அப்படின்னா அழியொத்த பெண் பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. அப்ப பெண் பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது நம்ம யார சொல்லுவோம்? சின்ன குழந்தைகளை சொல்லுவோம். அந்த பிள்ளைய ஒண்ணும் சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பிள்ளை அப்படிங்கும் போதே நம்ம வந்து சிறு பருவத்துல இருக்கக்கூடியவங்களை சொல்ற மாதிரிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ அழியொத்த பெண் பிள்ளை அப்படின்னா கருணை மிகுந்த பெண் பிள்ளை. அதை வந்து I think நான் பேசும்போது சொல்ல விட்டுட்டேன். இப்படிதான் ஒரு பாடல், இந்த பாடல்கள் எல்லாம் நம்ம சொல்லாம விடக்கூடிய விஷயங்கள் நிறைய உண்டு. ஆனா அன்னைக்கு ரொம்ப அழகா சரவணன் ஐயா வந்து அத சொல்லி முடிச்சாரு. அஹ் அப்படிதான் இந்த சபைக்கு என்ன வேணுமோ அது யார் மூலமாவது கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ அவர் சொன்னாரு, சரவணன் ஐயா சொன்னாரு, அழியொத்த பெண் பிள்ளை, பெண் பிள்ளைன்னா சிறு பெண் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த சிறு பெண் யாரு? அவளதான் இங்க இங்க ரெஃபர் பண்றாரு. அப்ப முன்னாடி சொல்லிட்டாரு. அதனால இந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப தைரியமா பாலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நின்றாள் பரஞ்சுடர் ஏன் கடை ஏடங்கையாலே. அப்ப அவள் வந்து பரஞ்சுடராக நிற்கிறாள். ஏன்? அவள் லலிதா திரிபுர சுந்தரியுடைய பாலையாக, அவளுடைய உருவமாக, அவளுடைய அஹ் மினியேச்சர்னு நம்ம சொல்லலாம், ரொம்ப எளிதா புரியணும்னா அப்படி வந்தா. ஏன்னா அவளுக்கு உண்டான அத்தனை பராக்கிரமமும் பாலைக்கு உண்டு. ஹம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பாலையினுடைய அவதாரம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு. பண்டாசுர வதத்தின் போது பண்ட குமாரர்கள் வந்து போர் முனையில நிக்கிறாங்க. அப்போ அவர்களை வதைக்கணும் அப்படின்னாக்க ஒரு குழந்தை, பசங்களை வதைக்கிறதுக்கு ஒரு ஒரு சிறு வயது பாலகர்களை, அவங்க சிறு வயது இல்ல ஆனாலும் பாலகர்களை வதைக்கிறதுக்காக நம்ம வந்து அஹ் மந்திரினியோ தண்டினியோ போயிடக்கூடாது, படைகள் போயிடக்கூடாது. ஏன்னா ஈக்குவல் போர் இருக்கணும். அப்போ அந்த ஒரு ராஜானா ராஜா தான் சண்டை போடுவாங்க, மந்திரினா மந்திரி தான் சண்டை போடுவாங்க. அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது பண்டாசுரனுடைய முப்பது குமாரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த முப்பது குமாரர்களை வதைப்பதற்காக வா லலிதா திரிபுர சுந்தரி என்ன செய்தாங்க அப்படின்னா, தன்னுள்ளே இருந்து தன்னை போலவே காந்தியும் ஆஹ் தன்னை போலவே பேரழகும், தன்னை போலவே மதிநுட்பமும், தன்னை போலவே ஆஹ் அத்தனை அருளும் ஒளியும் நிரம்பியவளாக பாலா திரிபுர சுந்தரியை முன்வைக்கிறாள். அப்போ அவளுக்குன்னு ஒரு ரதம் இருக்கு, அவளுக்குன்னு ஒரு ஆசனம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவ என்ன பண்றான்னா போய் அந்த முப்பது பேரையும் அழிக்கிறாள். அதுல வந்து இன்னும் பெரிய விஷயம் என்னன்னா, என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முப்பது பேரை அழிக்கும் போது எப்படி பண்ணினா அப்படின்னாக்கா, ஆஹ் போறது ஒன்னா போறா, ஒரே நொடியில அத்தனை பேரையும் அழிச்சாலாம். எப்படி அப்படின்னாக்க, முப்பது பாலையாக பிரிந்து முப்பது குமாரர்களையும் அழித்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சூட்சுமமான ஒரு விஷயம். யார் இந்த முப்பது பேரு அப்படின்னாக்க, நம்முள்ளே இருக்கக்கூடிய மலங்கள் அழிய, நம்முள்ளே இருக்கக்கூடியதுதான். எது அப்படின்னா நம்முள்ளே இருக்கக்கூடிய மலங்கள் எதெல்லாம் அப்படின்னா, ஆணவம் கன்மம் மாயைன்னு ஒரு மூணு மலம் நமக்குள்ள இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அது இந்த மூன்றும் நம்மளுடைய ஆஹ் ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள் செய்யக்கூடிய அதோட ஈக்குவேட் பண்ணும்போது பாருங்க, ஒன்னொன்னும் ஒன்னொன்னோட ஈக்குவேட் பண்ணிக்கும். அப்போ முப்பது பண்டகுமாரர்கள் வந்துருவாங்க, அசுரர்கள் வந்துருவாங்க. நம்ம கண்கள்னால பண்ணக்கூடிய அந்த இது, நம்ம ஐம்புலன்கள்னால பண்ணக்கூடியது, நம்ம கர்மேந்திரியங்களினால் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாத்துலயும் இந்த ஞானே ஆணவம் கன்மம் மாயை. அப்போ ஃபைவ் டென் இன்டூ த்ரீன்னு பாத்துக்கலாம் நாம. முப்பது பண்டகுமாரர்கள் அவர்களை அழிப்பதற்காக அப்படின்னா இப்ப பாருங்க, ஒன்றாக எண்ணுட்புகுந்து உணர்வாகிய, அப்ப எண் அப்படிங்கிறது இந்த கர்மேந்திரியங்களோடு செய்யக்கூடிய எதை நம்ம நான் அப்படிங்கிறோம், என்னுடைய கை என்னுடைய கால் அப்படின்னு தானே நம்ம சொல்றோம். அப்ப அதுதான். அப்ப ஞானேந்திரியம் உணர்வு, உணர்வுங்கிறது என்னது? ஞானேந்திரியம் இல்லையா? அப்ப அப்ப கண்ணு, செவி, ஆஹ் மூக்கு, நாக்கு இதெல்லாம் மூலமாக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள். சோ அதுல புகுந்து யாரு தேவி, யாரு பாலை. அதனாலதான் ஏடங்கையாளே அப்படிங்கும்போது இந்த இடத்துல பாலா திரிபுர சுந்தரி வந்து ரொம்ப ஆஹ் ரொம்ப அழகா இருக்கா, ரொம்ப அழகா பொருந்துறா. ஆஹ் இத வந்து நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு நாமமே உண்டு. உம் பண்டபுத்திர வதோயுக்த சக்தி சேனா சமன்விதா. ஆஹ் இல்ல இல்ல அது இல்ல, வேற உம் பாலா விக்ரம நந்திதா அப்படின்னு வரும். எனக்கு டக்குன்னு அந்த இது வரல. பாலா விக்ரம நந்திதா அப்படின்னு அவள் அவள் ஆஹ் இது பண்றதுக்கு வந்து அவள் ஜெயிக்கிறத வந்து பாக்குறதுக்கு ஆஹ் லலிதா திரிபுர சுந்தரி அவ்வளவு சந்தோஷம் அடைந்தாள் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் இந்த இடத்துல. ஆஹ் லக்ஷ்மிமா சொல்லலாம், அந்த ஆஹ் லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு ஆஹ் ஸ்லோகம் வரும். அப்போ அந்த மாதிரி அவள் என்ன செய்கிறாள் அப்படின்னா, நம்முள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆணவ கன்மமாகிய எதன் மூலமாக வெளிப்படக்கூடிய நம்மளுடைய ஞானேந்திரிய கர்மேந்திரியங்களின் மூலமாக இருக்கக்கூடிய, அதனாலதான் என் உடல்னு தனியா பிரிக்கிறாரு, என் உணர்வுன்னு தனியா பிரிக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல ரெண்டா பிரிச்சு அந்த இடத்துல ஆளுமை செய்து நின்றாள் பரஞ்சுடர். அப்போ அவள் அவளுடைய ஒளி பொருந்தியவள். அவளோட அவளோட பாலாவை பத்தி சொல்லும் போது இன்னொன்னு சொல்லுவாங்க, அவளோட தியான ஸ்லோகமே நீங்க பாத்தீங்கன்னா அருண கிரண ஜுவாலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நீங்க லலிதா திரிபுர சுந்தரி பாத்தீங்கன்னா அருணா தருண ஆஹ் அவளையும் வந்து ஆஹ் சிந்தூரானன விக்கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அருணா கிரண அப்படின்னா அவளுடைய இதுவும் வரும், அவளுடைய ஸ்லோகமும் வரும். அப்போ அந்த காந்திக்கு ஒப்பானவளாக தான் அவளும் இருக்கிறாள். அப்போ பரஞ்சுடர் ஒளி, அப்ப சூரியனுடைய ஒளிதான் அந்த இடத்துல பரஞ்சுடராக பறந்திருக்கக்கூடியது இந்த உலகுக்கு நாம் தெரிந்தது, நமக்கு தெரிஞ்சது. அப்போ அத்தகைய பரஞ்சுடராக விளங்கக்கூடியவள் யாரு அப்படின்னாக்க பாலா திரிபுர சுந்தரி. அந்த பாலா திரிபுர சுந்தரி நம்மளுடைய உடலாக உயிராக உள்ளே புகுந்து நம்மை சிவகதிக்கு இட்டு செல்லும் பராசக்தியாக இருக்கிறாள். அவள் எப்பேற்பட்டவள் என்றால் தன் அந்த அந்த சிவனோடே சிவனுடைய உடலும் உயிருமாக நிற்பவள் அப்படின்னு சொல்றான். அப்போ இது ரொம்ப ரொம்ப ஆழமானது. நான் வழக்கம் போல சொல்ற மாதிரி இந்த பாடல்ல ஒரு ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் நம்ம பார்த்திருக்கோம். இன்னும் உள்ள போய் பாலா மகாத்மியம் பார்க்கணும்னாலும் ஓராயிரம் விஷயம் பார்க்கலாம். என்ன அடுத்தாப்புலயும் அவரே தான் சொல்றாரு, ஏடங்கை நங்கை இறை எண்கள் முக்கண்ணின்னு அடுத்தாப்புலயும் அவள அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதனால அவராலே ஒரு மந்திரத்துல அடக்க முடியல, இன்னும் அடுத்த விஷயத்துக்கும் போறாரு. அப்ப நம்மளாலலாம் இந்த பாடல்ல இன்னும் எத்தனை அர்த்தங்கள் பொதிந்திருக்கோ அத்தனை அர்த்தத்தையும் நம்ம பேச ஆரம்பிக்கலாம். அப்பேற்பட்ட ஆஹ் ஒரு மந்திரம் இது. அதனாலதான் சொல்லுவாங்க, ஆஹ் திருமந்திரம் மாதிரி ஒரு சாக்த உபாசகம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு திருமூலர் மாதிரி சக்தி உபாசனை இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தமிழ்ல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு மந்திரம் இது. அத்தகைய ஒரு மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் அந்த அற மந்திரம் வந்து கடைசியில முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னால எடுக்க முடிஞ்சதுன்னா நான் எடுத்துட்டு கரெக்டா பார்த்து நான் சொல்லிடுறேன். நன்றி. ஆஹ் பண்ட சைன்ய வதோயுக்த சக்தி விக்ரம ஹர்ஷிதா, இல்ல அதுவும் தப்பு. அந்த பாலா விக்ரம நந்திதான்னு வரும். அதுக்கு முன்னாடியான ஒரு
பண்ட பண்டபுத்திர வதோத்யுக்த பாலா விக்ரம நந்திதா. அது பாலாவை பத்தி சொல்றது.
ஆஹ் ஆஹ் நன்றிமா நன்றிமா.
ஆஹ் இது வந்து பண்ட சைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரம ஹர்ஷிதா வந்து அவ சேனைகளை வந்து சேகரிக்கிறது.
ஆஹ் கரெக்ட்மா. பண்டபுத்திர வதோயுக்த பாலா விக்ரம நந்திதா. கரெக்ட் கரெக்ட். நான் அதனாலதான் எனக்கு கொஞ்சம் இந்த ஸ்லோகங்கள்லாம் வரிசையா ஞாபகம் வராது, அதுவும் டக்குன்னு அதுக்கெல்லாம் ஆஹ் ஆஹ் அர்த்தநாரியா தான் எக்ஸ்பர்ட். நன்றி நன்றி லட்சுமிமா.
நன்றி கிருஷ்ணா, மிக்க நன்றி. அம்மா லட்சுமி அம்மா, உங்க கருத்துக்களை பதிவு.
ஆஹ் ஐயா இவ்வளவு அழகா அம்மா சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்லோகம் இது. எ, நல்ல ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நமக்கு ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அஹ் முதல்ல அந்த ஏடு அப்படின்னு வரும்போதே வந்து மகா சரஸ்வதியா தான் வந்து நானுமே வந்து அஹ், உருவகம் பண்ணினேன். ஸோ அப்போ வந்து மந்திரினியா இருக்கலாம், ஷியாமலா தேவியா இருக்கலாம் ஆம், அப்படின்னு சொல்லிட்டு அஹ், எனக்கு வந்து அந்த தாட் ப்ராசஸ்ல தான் அஹ், போச்சு. பட் ஃபைனலா அதோட உள்ளர்த்தம் பார்க்கும்போது பார்த்தா வந்து சின்ன குழந்தையா பாலா கிட்ட வந்து நிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய லேர்னிங் எனக்கு. ஆஹ் ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா, நன்றி. It's a very beautiful interpretation. ரொம்ப நன்றிம்மா.
நன்றி ஐயா. அர்த்தநாரியா வாருங்க.
ஆஹ் வணக்கம். இந்த பாட்டுல ரொம்ப புண்ணியமான ஒரு இடம் எது அப்படின்னா ஏடங்கையாள் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வரி. ஏன்னா ஆஹ் கையில வளையல அழகு தான், ஆனா அதை விட அழகு எது அப்படின்னு சொன்னா, மோதிரத்தை விட அழகு எது அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்த நூல் தான். அந்த புத்தகம் இருக்கிறது தான் ரொம்ப அழகு. முன்னாடிலாம் ஆஹ் நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல எல்லாருமே கையில ஒரு புத்தகம் வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப எல்லாருமே அந்த புத்தகமே வேற வடிவமா மாறிடுச்சு. இப்ப எல்லாரும் மொபைல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஆனா வந்து எப்போதுமே கையில ஒரு புத்தகம் இருந்ததுன்னா ரொம்ப அழகா இருக்கும். அது அது பட்டாங்கில் உள்ளபடின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டாங்குங்கிறது பிரம்மா வாசிக்கிற புத்தகம் அப்படின்னு ஒரு இதுல போட்டிருந்தாங்க. அது மாதிரி அஹ் நம்ம கூட எப்போதுமே கையில ஒரு புத்தகம் சின்னதா வச்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ரொம்ப நல்ல பாடல் அது, ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதியோட பதினாலாவது பாடல். நம்ம வந்து காப்பு செய்யுள் தொடங்கி ஓதி நிறைவு பண்றதுனால இன்னைக்கு பதினாலாவது பாட்டு.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள் சந்திப்பவர் நத்திசை முகநாரணர் சிந்தையுள்ளே அழியா பரமானந்தர் சிந்தையுள்ளே அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் திசை முக நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் திசைமுகன் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
அருமை அருமைங்க, மிக்க நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் நிகழ்வில் சந்திப்போம்.